அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல்கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்கா அபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்கா அபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்கா அபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். சென்றைய பதிவில் நாம் ஞானசரியையின் 17வது பாடலை பார்த்தோம். இன்று நாம் ஞானசரியை 18வது பாடலை பார்க்க இருக்கின்றோம். முதலில் பாடலை படிக்கிறேன், பின்பு விளக்கத்திற்கு போவோம். சுகம் அறியீர் துன்பம் ஒன்றே துணிந்து அறிந்தீர் உலகீர், சூதறிந்தீர் வாதறிந்தீர் தூய்மை அறிந்திலீரே, இகம் அறியீர் பரம் அறியீர் என்னே நும் கருத்து ஈது, என் புரிவீர் மரணம் வரில் எங்குறுவீர் அந்தோ, அகமறியீர் அனகம் அறிந்து அழியாத ஞான அமுத வடிவம் பெறலாம் அடைந்திடுமின் ஈண்டே முகமறியார் போலிருந்தீரே, முகமறியார் போலிருந்தீர் என்னை அறியீரோ, முத்தரெல்லாம் போற்றும் சித்தர் அருட்சித்தர் மகன் நானே. இதுதான் பாடல். இதற்கான விளக்கத்தை பார்ப்போம். என்ன சொல்கிறாருன்னா, சுகம் அறியீர் துன்பம் ஒன்றே துணிந்து அறிந்தீர் உலகீர். இப்போ நம்ம நினச்சிட்டு இருக்க அந்த சுகம்லாம் நம்ம ஏற்கனவே முந்தைய பாடலில் பார்த்தோம், ஒரு பாடலில் பார்த்தோம், ஞானஸ்ரீ ஒரு பாடலில். நம்ம நினச்சிட்டு இருக்க இந்த சுகம்லாம் ஒரு சுகம்னு நீங்கள் நினச்சிக்கிறாதீங்க, இதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த பார்த்தோம். உண்டதெல்லாம் மலமே உட்கொண்டதெல்லாம் குறையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டில் வரும். நீங்கள் கழித்ததெல்லாம் சுகம் இல்லை அப்படின்லாம் வரும். அதே தான் சுகம் அறியீர். நீங்கள் இப்போ நினச்சிட்டு இருக்க அந்த சுகம்லாம் ஒரு சுகம்னு நீங்களாம் நினச்சிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் கற்பனை, இதெல்லாம் ஒன்றும் இல்லை, இதெல்லாம் வந்து போலி. ஏன்னா அந்த சுகம்ன்றது வந்து ஒரு சுகம்ன்றது வந்து அது எப்பயுமே எல்லா காலத்துலேயும் இருக்கணும். இப்போ நம்ம சின்ன வயசில் எனக்கு சுகமாக இருந்த ஒரு விஷயம் இப்போ எனக்கு அது சுகமாக இல்லையே. இப்போ அதெல்லாம் வந்து உண்மை இல்லை தானே. அதெல்லாம் வந்து நம்ம அந்தந்த டயத்துக்கு வந்து நம்ம வந்து என்ன நினச்சிக்கிறோம், அது சுகமாக இருந்துச்சு. சின்ன வயசில் இப்போ வந்து எனக்கு சினிமா பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது, முதல் ஷோ பார்க்கணும், அடித்து பிடிச்சி போகணுன்னு அப்போ இருக்குது. இப்போ அந்த இது அதெல்லாம் போய் ஒரு அந்த இதே வரமாட்டேங்குதே.
ஓகே, வயசானதுனால அப்படி ஆயிரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது இல்லை. இன்பம் அப்படின்னா எப்பயுமே நிலைத்த இன்பம்னா அப்படி தானே இருக்கணும். இவர் சொல்கிற இன்பம் வந்து எப்பயுமே நிலையாக இருக்கக்கூடிய இன்பம் தான். அந்த சுகம்ன்றது என்னது? நிலையாக இருக்கணும் எப்பயுமே. அந்த இது வந்து சுகம் அறியீர். துன்பம் ஒன்றே துணிந்து அறிந்தீர். அதாவது துன்பத்தை துணிந்து அறிந்தீர்னா நம்ம விரும்பி போய் அதை நம்ம செஞ்சு அதை வாங்கிக்கிறோம். துன்பம் எங்கன்னு நம்ம தான் தேடி போய் அதை வாங்கி வச்சுக்கிட்டு அதையும் இன்பமாகவே இருக்கும். அதை செய்கிறதுல பயங்கர இன்பம். காரணம், ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். துன்பத்தை நம்ம துணிந்து அறிந்தீர்னா இன்றைக்கு நம்ம ஏன் நோய்வாய்ப்படுறோம்? நம்ம தவறான உணவுகளை சாப்பிட்றதுனாலையும் தவறான பழக்க வழக்கங்களினாலே தானே நோய்வாய்ப்படுறோம். உண்மை இதுதானே. அதை நம்ம ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக செய்கிறோம்ல. உடம்பு மேலே அக்கறையும், நம்ம வந்து உடம்பு கெட்டு போயிட்டா நம்ம வந்து மரணிச்சிருவோமே, அது தெரிஞ்சிருந்துமே வந்து கேர்லெஸ்ஸாக அதை பற்றிலாம் கவலை இல்லை. உடம்புக்கு இந்த நோய்களை விளைவிக்கும் என்னும் தெரிஞ்சிருந்துமே நம்ம சாப்பிட்றோமா இல்லையா? அப்போ அவர் சொல்கிறது என்னது? துன்பம் ஒன்றே துணிந்து அறிந்தீர். இன்றைக்கி சாப்பிட்டா பின்காலத்தில் வந்து கண்டிப்பாக நோய்கள் வரும் தெரிஞ்சே தான் நம்ம செய்கிறோம். எல்லாம் இதுக்கு மேலே ஒரு அறியாமை வேறு என்ன இருக்க முடியும்? ரைட்டு. அடுத்து வந்து உலகீர் சூதறிந்தீர் வாதறிந்தீர். சூதுவாது. இப்போ நம்ம உலகியல் வாழ்க்கையில் நம்ம எப்படி இருக்கிறோம்? எல்லாமே சூதுவாதோடு தான் இருக்கிறோம். அதாவது ஒவ்வொருத்தர்கிட்டையும் எப்படி எப்படிலாம் பழகுறோம், அப்படி எப்படிலாம் இருந்து நம்ம காரியம் சாதிச்சுக்கிறோம். சூதோடையும் வாதோடையும் இருந்து காரியம் சாதிச்சுட்டு அதில் பெருமையும் பட்டுக்கிறோம். பார்த்தியா, நான் அப்படி எப்படிலாம் பேசி அப்படி இப்படிலாம் பேசி விடுவேனா, நான் எப்படி அப்பட்ட ஆள், அதெல்லாம் நானே அப்படி தான் இப்படி தான் இருக்கிறேன். காரியம் சாதிக்கிறதுக்காக நான் வந்து எந்த விதமான விஷயங்கள்லாம் பேசி எப்படி எப்படிலாம் நெளிவு சுழிவோடு போய் சூதுன்னா என்ன, அந்த டெக்னிக்காக நம்மளுக்கு சாதகமாக இருக்கிறதுக்காக அப்படியே வளைஞ்சு கொடுக்குற மாதிரி போய் காரியம் சாதிக்கிறது. சூதா வாது, சூதுவாது. அது சூதுவாது இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு குழந்தைகளுக்கெல்லாம் அந்த சூதுவாது இல்லாமல் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. நம்மளுக்கெல்லாம் என்ன ஆயிடுது, வளர்ந்து வந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு என்ன ஆயிடுறோம், நம்ம எல்லா விஷயமுமே வந்து அப்படி தான் பார்க்க ஆரம்பிச்சிடுறோம். ஒரு விஷயத்தை செய்யும் போதே அதில் எனக்கு என்ன லாபம் கிடைக்கும், இதெல்லாம் அப்படி வர்றான்னா அடுத்தவனை பற்றி நம்ம சந்தேக கண்ணோடு தான் பார்க்குறோம். நம்மளுக்கு அதில் என்ன கிடைக்கும் பெனிஃபிட்ஸு, அதுதான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். சூதுவாது அப்படி இருந்து தான் நம்ம பழகி இன்றைக்கி வாழ்க்கையில் நான் அப்படி தான் பழகிட்டு இருக்கேன். இந்த சூதுவாதெல்லாம் போகணும். இதெல்லாம் வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுருக்குறோம். அதெல்லாம் எப்படி பண்ணணும், அவங்க இந்த மாதிரி கேள்வி கேட்கும்போது நம்ம எப்படி பதில் சொல்லணும், எதையாவது கேட்டாங்கன்னா அவங்கள மழுப்பி எப்படி போகணும் அப்படின்றதெல்லாம் நம்ம யாரும் சொல்லித்தராமையேவும் 100% நம்மளுக்கு தெரியும். எல்லாருக்குமே எனக்கே தெரியும் எப்படி இதை டேக்கிள் பண்ணணும்னு. ஆன்சர் ஆகட்டும், அவங்க கேட்குற ஒரு பொருளை கேட்டாங்களோ ஒரு பணம் கேட்டாங்கனாலோ நான் எப்படி அதை வந்து அவங்களுக்கு ரிப்ளை பண்ணி டெக்னிக்கலாக பண்ண முடியுன்றது எனக்கு தெரிஞ்சிருக்கு. யாரும் சொல்லாமல் 100% நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கிறோம். ஆனால் தூய்மை அறிந்திலிரே, தூய்மை அறிந்திலே சுத்தம். இப்போ நம்மளுக்கு வந்து என்ன சுத்தமான உணவு சாப்பிடணும், சுத்தமான காற்றை சுவாசிக்கணும், சுத்தமான நீரை பருகணும். அந்த ஜீவகாருண்யமாகட்டும் சத்விசாரமாகட்டும் எல்லாமே வந்து 100% சுத்தத்தை தான் நம்ம பின்பற்றணும். ஒழுக்க நெறிகளில் 100% நம்ம இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமா? அப்படிலாம் இருந்தோம் அப்படின்னா மரணமில்லா பெருவாழ்வு வந்துடணும். அதான் சொல்கிறார், பின்னாடி சொல்கிறார் பாருங்கள். அந்த மாதிரிலாம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு மரணமில்லா பெருவாழ்வு நிச்சயம். ஆனால் அதான் தூய்மை இல்லை. தூய்மை இல்லாமல் நம்ம இப்போ ஒரு நோய் வாய்ப்படுறது, இப்போ நம்ம மரணிக்கிறதுக்கு காரணம் என்ன? வள்ளல் பெருமானே சொல்கிறாரு, ஆகார குறை, அந்த சுவாசிக்கிற காற்று குறை, அப்புறம் வந்து நீர், பருகிற தண்ணீர் அதுலேயும் குறை. நம்ம பண்ணுற அந்த ஜீவகாருண்யமும் எதுவுமே வந்து உண்மையான உயிரிறக்கம் ஆன்ம இறக்கத்தோடு நம்ம பண்ணுறதில்ல, அதனாலேயும் குறை. எல்லாமே நம்ம வந்து எதையுமே சுத்தம் அப்படின்னா 100% நம்ம கரெக்டாக பண்ணிட்டோம் அப்படின்னோம்னா கண்டிப்பாக வந்து இந்த மரணமில்லா பெருவாழ்வு பெறலாம். அதையும் அவர் எப்படி சொல்கிறாரு, இந்த சுத்தத்துக்கு வந்து என்ன சொல்கிறாருன்னா, நம்ம உடம்புல வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விதமான பார்ட்ஸ் இருக்குது, இன்ஆர்கானிக் மேட்டர், ஆர்கானிக் மேட்டர். அதாவது சடப்பொருள், உயிருள்ள பொருள். சடம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா அந்த முடி, இந்த நகம், பல் எனாமல், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்ஆர்கானிக் மேட்டர், சடப்பொருள். இப்போ அவங்க இதை வெட்டணும்னு வச்சுக்கோங்களேன், இப்போ முடியையோ நகத்தையோ வெட்டணும்னா வலிக்க மாட்டேங்குதுல்ல, அது வந்து சடப்பொருள், இன்ஆர்கானிக் மேட்டர்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஆர்கானிக் மேட்டர்னு 7 தாதுக்களான நம்ம வந்து இருக்கிறோம். நம்ம உடம்புல வந்து உடம்பு வந்து 7 தாதுக்களால் ஆனது. என்ன ரத்தம் இருக்குது, உடம்புல சுக்கிலம், பெண்களுக்கு சுரோனிதம் இருக்குது. அப்புறம் வந்து என்ன சொல்கிறோம், தோல், நரம்பு, எலும்பு, இந்த மஜ்ஜைன்னு சொல்கிறோம்னா எலும்புக்குள்ளே உள்ள அந்த சதம் இது மாதிரி இருக்கும் பார்த்திங்களா, அது இதான ஆன உடம்பு தான் நம்ம உடம்பு. ஸோ இந்த மாதிரி உடம்புகள் எல்லாமே வந்து என்ன சொல்கிறாரு, உயிருடலாக மாறணுன்றார். அதாவது நம்ம உடம்பு எல்லாமே அன்பு, ஜீவகாருண்யம், சத்விசாரம் இதிலேயே நம்ம பயணிச்சிட்டு இருக்கும்போது இந்த உடம்பு எல்லாமே வந்து அப்படியே வந்து அருள் உடலாக மாறும் அப்படின்றார். அதுதான் அந்த பாடி பாருங்கள், அவர் சயின்ஸ் தான் சொல்லிட்டு வர்றாரு. அன்பு தான் வந்து இந்த அன்பு, ஜீவகாருண்யம், கருணை இதெல்லாம் சேர்ந்து இந்த உடம்பே வந்து ஒளி உடலாக மாறிடும் அப்படின்றாரு. ஏன்னா நம்ம பண்ணும்போது தான் நம்மளுக்கு வந்து அப்போ வந்து என்ன சொல்கிறாரு, இந்த நகம், பல் எனாமல், இந்த முடி எல்லாமே வந்து மாற்றம் பெறும், உயிர்ப்புள்ள பொருளாக மாற்றணுன்றாரு. சடப்பொருளை வந்து உயிருள்ள பொருளாக மாறணும் அப்படின்றார். பாருங்கள் எவ்வளோ பெரிய விஷயம். இப்போ உங்களுக்கு நீங்கள் சயின்ஸ்லேயே நீங்கள் படிச்சிருப்பீங்க. நம்ம இப்போ இந்த உடம்புல உள்ள 7 தாதுக்களாகட்டும், இந்த சடப்பொருளான அந்த நகம், முடியாகட்டும், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்குள்ளே உள்ள அந்த செல் வந்து பார்த்திங்கன்னா 21 டேஸில் வந்து அழிஞ்சு திரும்ப திரும்ப இந்த பாடி ப்ரொடியூஸ் பண்ணும். அதான் தமிழில் வந்து வளர்சிதை மாற்றம்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷில் வந்து மெட்டபாலிக் சேஞ்சஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வளர்சிதை மாற்றம் வந்து வள்ளல் பெருமான் சொல்கிறாரு, ஏன் ஏற்படுது அப்படின்னா தவறான உணவு, ஏற்கனவே சொன்னதான், தவறான உணவு, தவறான எண்ணம், அன்பு இல்லாமல் இருக்கிறது, அந்த கோபம், நம்ம அதாவது பழக்க வழக்கங்கள்னாலையும் அந்த சரியான உணவுகளை சாப்பிடாதனாலையும் சரியான நீர், இதனால தான் நம்ம வந்து இந்த செல்கள்லாம் அழியுது. இது வந்து நம்ம கரெக்டாக இதை வந்து மெயின்டைன் பண்ணிவிட்டு ஜீவகாருண்யம், அன்பு இதோடலாம் இருக்கும்போது இது எல்லாமே மாற்றம் பெறும் அப்படின்றாரு. இதுக்கு வந்து என்னென்னா, நீங்கள் இப்போ சயின்ஸ்லேயே இப்போ சொல்கிறாங்க, இப்போ மூளையில் உள்ள செல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கோடிக்கணக்கான செல்கள் வந்து அழியாத நிலை, அந்த ஒளி அணுக்களாக வந்து மாறி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஃபுல்லாகவே மாறலை, ஆனால் சில பார்ட்டில் சில ஏரியாஸில் வந்து ஒளி அணுக்களாகவே மாறி அழியாமல் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்மளும் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கும்போது இந்த 7 தாதுக்களும் இந்த சடப்பொருளுன்ற இந்த இன்ஆர்கானிக் மேட்டர், இந்த நகம், முடி, இந்த மாதிரி விஷயங்களுமே வந்து அந்த ஒளி அணுக்கள் மாதிரி அந்த மாதிரி மூளையில் உள்ள இதெல்லாம் வந்து 2 வருஷம் வரைக்கும் அந்த செல்கள் வந்து அழியாமல் இருக்குமாமா. ஸோ நம்ம இந்த 7 தாதுக்களையும் இந்த சடப்பொருட்களான இந்த நகம், பல் இனாமல், இந்த முடி, இதையுமே வந்து நம்ம என்ன பண்ணணும், அந்த மூளை செல்கள் மாதிரி அப்படியே 2 வருஷத்துக்கு 21 நாளைக்கு அழியிறதை வந்து அப்படியே மாற்றணும். மாற்றி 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 என்ன பண்ணணும், இந்த உடம்பை ஃபுல்லாக அப்படியே வேதித்து நம்ம என்ன பண்ணுறோம், இதுதான் வந்து என்ன பண்ணுது, இந்த பாடியை வந்து சேஞ்ச் பண்ணுறோம். இப்படி தான் வந்து உடல் மாற்றம் அவர் சொல்கிறது நடக்கும். அப்போ அதுக்கு இவர் சொல்கிற காரணம் என்ன சொல்கிறாரு, அதுக்கு தான் நம்ம ஏற்கனவே முதல்ல சொல்கிறோம், உணவு ஏற்கனவே மொத மொத வீடியோவில் நம்ம பார்த்தோம். உணவுலாம் என்னென்ன உணவுகள்லாம் சாப்பிடணும், உடம்புக்கு வந்து அதான் உணவில் வந்து சரியான மெத்தட் அவர் சொன்ன இதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி அவர் சொன்ன மாதிரி வெந்நீர் குடிக்க சொல்கிறாரா, வெந்நீர் குடிக்கணும். நீர் சுத்தமான நீர் சொல்கிறாரா, இங்கே வந்து அது ஆகார குறை இல்லாமல் அது இருக்கணும். ஜீவகாருண்யம், பரோபகாரம், சத்து விசாரம், கடவுள் மேலே அன்பு, எல்லார்கிட்டையும் வந்து கடவுளாக எல்லா எதிர்பட்ட எல்லா ஜீவர்களையும் கடவுளாக பாவிக்க சொல்கிறார். கடவுளாக பாவித்து அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து இது பண்ணணும், கஷ்டப்படுறவங்களுக்கெல்லாம் உதவணும், அன்னதானம் பண்ணுறது, எது பண்ணினாலும் கடவுளுடைய அவங்கெல்லாம் கடவுள் அப்படின்னு நினச்சி நம்ம பண்ணணும். இந்த மாதிரிலாம் ஒரு நிலைமைக்கு போகும்போது இந்த வளர்சிதை மாற்றம் அடையக்கூடிய இந்த செல்கள் எல்லாம், உடம்புல உள்ள செல்கள் எல்லாம் ஹோல் பாடி Not only single cell, இந்த உடம்புல உள்ள எல்லா செல்லும் அப்படியேவும் அருள் செல்லாக மாறும்போது உடம்பு வந்து வேதித்து உடம்பு வந்து மாற்றம் பெற்று, அதான் அந்த அழியாத உடல், இந்த ஊன் உடல் அழிகிற உடம்புல வந்து நம்ம வந்து அழியாத உடலாக மாற்றிக்கலாம். அப்போ அந்த தூய்மையை அறிந்திலரே அப்படின்றதுக்கு இவ்வளோ விஷயம் இருக்குது. இந்த நம்ம இப்போ தூய்மையாக இருக்கணும் அப்படின்னா இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து இந்த தேகம் மாற்றம் பெறும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா, இகம் அறியீர் பரம் அறியீர் என்னே நும் கருத்து இது என் புரிவீர் மரணம் வரில் எங்குருவீர் அந்தோ. ஓகே, மரணம் வரப்போகுது. அது வரும்போது நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மேலே வந்து இகம் அறியீர் பரம் அறியீர்னு சொல்லியிருக்கிறாரு. கீழே வந்து பார்த்திங்கன்னா அகம் அறியீர் அனகம் அறிந்து அழியாத ஞான அமுத வடிவம் பெறலாம் அடைந்திடுமின் ஈண்டே முகமறியார் போலிருந்தீர் என்னை அறியீரோ முத்தரெல்லாம் போற்றும் அருட்சித்தர் மகன் நானே அப்படின்றார். இப்போ மேலே பார்த்தீங்கன்னா இகமறியீர் பரமறியீர்னாரு. ஏன் நம்ம இகத்தையும், இகம்னா இப்போ நம்ம வாழ்கிற இந்த உலகத்தில் உள்ள இந்த இகம், இகம் அறியீர், இகத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிறல. பரம் கடவுள் இருக்கக்கூடிய அந்த உலகம், அந்த அண்டம், அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிறல. நம்ம ஏன் அதை பற்றி தெரிஞ்சுக்கிறணும்? இப்போ ஒரு கொஸ்டின் மார்க். அது ஏன் நம்ம தெரிஞ்சுக்கிறணும்? அவரை வந்து நீங்கள் தெரியாமல் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு மரணம் வரும்போது நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு கீழே என்ன சொல்கிறாரு? அகம் அறியீர் அனகம் அறிந்து அழியாத ஞான அமுத வடிவம் பெறலாம் அடைந்திடுமின் ஈண்டே அப்படின்றாரு. அப்போ இந்த அகம் அறிந்து அகமறியீர் அனகம் அறிந்து அப்படின்றாரு. அகம்னா என்ன? ஆன்மா. நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அகம்னா ஆன்மா. நம்ம வந்து இப்போ வள்ளல் பெருமான் என்ன சொல்கிறார் அப்படின்னா, உரைநடை பகுதியில் தெளிவாக சொல்கிறாரு. நம்ம ஆன்மாவில் போய் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை அடைஞ்சது மட்டும் இல்லாமல் அதிலிருந்து வந்து அனகம்னா எல்லா உயிர்களிலையும் உள்ளே புகுந்து அந்த உயிர்களுக்கும் நம்ம வந்து என்ன பண்ணணும், இந்த மரணமில்லா பெருவாழ்வை மற்றும் ஐந்தொழில் ஆற்றல்களையும் பெற்று அந்த உயிர்களும் உய்வதற்கு நம்ம எல்லா விதமான சகாயங்களையும் செய்யணும். அதுக்கு நான் அந்த உரைநடை பகுதியில் அவர் சொல்லியிருக்க அந்த வரிகளை படிக்கிறேன். படிக்கும்போது அகம் அறிந்து அனகம் அறிந்துன்றது நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அப்போ எல்லா உயிர்களும் எல்லா இதுக்கும் போகணும் அப்படின்னா அப்படியே மேலே போனீங்கன்னா அதுக்கு தான் பரம் அறியீருன்றாரு. அப்போ அந்த பரம் அறியீர்னா பரம் அறிகிறதுக்கும் சொல்லியிருக்கிறாரு. அதுக்கும் ஒரு பாடல் இருக்குது. அதுவும் மிக சிறப்பான பாடல். அந்த பாடல்களில் சொல்கிறார் பாருங்கள், எத்தனை விதமான அண்டங்கள் இருக்குன்னு பாருங்கள்.
அவ்வளோ அண்டங்களையும் சொல்லியிருக்கிறாரு. இன்றைக்கி சயின்ஸில் இப்போ சொல்லிகிட்டு இருக்காங்க, இந்த எவர் எக்ஸ்பேண்டிங் யூனிவர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த யூனிவர்ஸ் வந்து ஒவ்வொரு நாளும் விரிஞ்சிக்கிட்டே போகுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அவர் அதுக்கும் பாடல் அப்பயே சொல்லிட்டார். அந்த பாடலை படிக்கிறேன் பாருங்கள், எத்தனை கோடி அண்டங்கள் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாரு பாருங்கள். அவ்வளோ அண்டங்களையும் அரை கணத்தில் நான் வந்து போய் பார்த்துட்டு வந்துட்டேன்னு சொல்கிறாரு. அண்ட சராசரங்களையும் அரை கணத்தே ஏகி கண்டு கொண்டேன் அப்படின்றார். அரை கணம்னா ஒரு செகண்டில் பாதி பாருங்கள். அப்போ என்னுடைய அறிவு அண்ட அண்டங்களுக்கும் அப்பாலும் இருந்தது அப்படின்றார். பாருங்கள், அவர் வந்து சயின்டிஸ்ட். அதான் நீங்கள் வந்து இதெல்லாம் ஒரு மனுஷன் சும்மா சொல்ல முடியுமா? பாருங்கள், அண்டங்கள்லாம் இவ்வளோ இருக்குது, அணு இவ்வளோ இருக்குது, இவ்வளோ விஷயங்கள் சொல்லியிருக்கிறாரு. இப்போ நான் சொல்லிட்டுறதை ஃபுல்லாக சயின்ஸ். இப்போ பாருங்கள், இப்போ ஃபுல்லாக சயின்ஸ் தான் சொல்லிட்டு வரேன். இப்போ அதை படிக்கிறேன் பாருங்களேன். முதல்ல நான் படிக்க போகிறது அகவடிவு ஆகி அனக வடிவு. நம்ம ஆன்மாவுக்குள்ளே போயிட்டு ஆன்மாவில் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை பார்த்துட்டு அங்கேயே தங்கிடக்கூடாது. சமய மதங்கள் எல்லாம் இது வரைக்கும் வந்து இதோட ஸ்டாப் ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் பிறவாமைன்னு சொல்லி போயிடுவாங்க. அப்படியே இவர் அதெல்லாம் சொல்லலை. அங்கே போயிட்டு நிற்கக்கூடாது. அங்கேருந்து வெளியே வந்து எல்லா உயிர்களுக்கும், அண்ட சராசரங்களில் உள்ள உயிர்களுக்கும், சும்மா நம்ம இங்கே இருக்க உயிர்கள் மட்டும் கிடையாது. அதுக்கு தான் மேலே சொல்கிறார், இகமறியீர் பரமறியீர். பரத்தை நம்ம ஏன் தெரிஞ்சுக்கிறணும்? அதுக்கு சொல்கிறாரு எத்தனை அண்டங்கள் இருக்குது என்னென்னு. அப்படியே கீழே வந்தீங்கன்னா முத்தரெல்லாம் போற்றும் அருட்சித்தர் மகன் நானேன்னு சொல்லி முடிக்கிறார். என்னைய உங்களுக்கு தெரியலையா? நான் யாருன்னு தெரியலையா? நான் வந்து அந்த சித்தருடைய மகன். அதுவும் அந்த பாட்டிலே இருக்குது. அந்த அண்டங்கள்லாம் சொல்லிட்டு கீழே நான் இந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய மகன் அப்படின்னு சொல்லி அதையும் சொல்கிறாரு. அப்போ இது ரெண்டையும் நான் சொல்லிவிட்டு அப்படியே முடிக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த அகமறிந்து அனகமறியணுன்றதுக்கு மிகவும் சிறப்பான விளக்கம். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் அருமையாக இருக்கும். அதை படித்தாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். அதே மாதிரி இந்த இகமறியீர் பரமறியீர், அந்த பரமறியீர்ன்றதுக்கு இந்த அண்டங்களை பற்றி சொல்லியிருக்காரு. அதுவும் சிம்பிளாக இருக்கும், கிளியராக புரியும். நான் அருட்சித்தர் மகன் தான், நான் அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய மகன் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் என்னோட கலந்து என்னோட அவர் சொல்கிறத நான் சொல்கிறேன், என்னைய யாருன்னு உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு அதுவும் அந்த பாட்டிலே வருது. ஸோ இது ரெண்டையுமே பாடிட்டு இந்த இதை நான் முடிக்கிறேன். முதல்ல நான் இதுக்கு போகிறேன். அதாவது என்ன சொல்கிறேன்னா, கடவுளை அறிவதற்கு ஆன்ம அறிவை கொண்டே அறிய வேண்டும். சரியா? இப்போ ஆன்மாவை அறியணும். மேற்படி அறிவு ஆன்ம வியாபக ஆலயமாகிய மனிதர் தேகத்தில் காரியப்படுவது உத்தமம்.
இங்கேதான் அருட்பெரும் ஜோதி உயிருக்குள் அதை இயக்கும் உயிராக இருக்கிறது. எங்கே இருக்குது? ஆன்மாவுக்குள்ளே தான் அருட்பெரும் ஜோதி அதை இயக்கும் உயிராக இருக்கிறது. அது செயல் ஊக்கம் பெற்று தவத்தால், சீவகாருண்யத்தால், பக்தியால், பிரம்மச்சரிய விரதத்தால், தியானத்தால், சத் விசாரத்தால் உண்டாகும் சுத்த உஷ்ணத்தால் விரிவடைந்து உடலை அருட்பெரும் ஜோதி ஆக்கி பின் உலகம் முழுவதையும் அருட்பெரும் ஜோதி ஆக்கும் என்பது வள்ளலாரின் சத்திய வாக்கு. பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய விஷயம். அப்போ வந்து அந்த ஆன்மாவுக்குள்ளே வந்து அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் தான் உயிராக இருக்குது. அது வந்து விரிவாக்கம் பெற்று வெளியே வந்து அதான் அகவடிவு இங்கே அனக வடிவு ஆகணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அது எது எதெல்லாம் சுத்த உஷ்ணம் உண்டாகணும். அது எது எதெல்லாம் உண்டாகுது? தியானம், சத்விசாரம், பக்தி, பிரம்மச்சரிய விரதம், தவம், ஜீவகாருண்யம். அதான் புருவ மத்தியிலே மனசை இருக்க சொல்கிற தவம். புருவ மத்தியிலே மனசை இருத்தி ஆன்மா சிற்ற சிற்சபையிலே மனசை இருத்தி எல்லா காரியங்களையும் செய்யுங்கன்னு சொல்கிறார்ல. இதிலெல்லாம் சுத்த உஷ்ணம் வரும் பாருங்கள். எல்லா இடத்துலையும் இந்த சுத்த உஷ்ணம் வந்துடும். இதிலெல்லாம் நம்ம செஞ்சிட்ருக்கும்போது அந்த அகத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆன்ம அருட்பெரும் ஜோதி நம்ம அப்படியே வந்து வெளியே வந்துடுறோம். கடவுள் நிலை எந்த அம்மையம்மாதல் அங்கேயே இல்லாமல் நம்ம வந்து வெளியே வந்து எல்லா உலகத்தையும் அருட்பெரும் ஜோதியாக ஆக்கும். அதுக்கு தான் அகவடிவு இங்கு அனக வடிவு அங்கே ஆக்கணும் அப்படின்ட்டு. அப்படியே இங்கே வந்தோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ மேலே சொன்னேன் பரமரியர். இப்போ நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அகவடிவு அனக வடிவு ஆகணும். ஆகி நம்ம வந்து எல்லா உயிர்களுக்கும் வள்ளல் பெருமான் மாதிரி எல்லா உயிர்களுக்குள்ளும் புகுந்து நம்ம வந்து அந்த ஐந்தொழில் ஆற்றல் எல்லாம் பண்ணணும். அப்போ எத்தனை விதமான அண்டங்கள் இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். கீழே நான் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரின் மகன் சொல்கிறாரு, அதையும் அந்த பாட்டிலே இருக்குது பாருங்கள். அதை நான் இதுக்காக ரெஃபரன்ஸ் தேடும்போது எனக்கு இந்த பாடல் கிடச்சது. அதாவது ஆறாம் திருமுறையில் நடராஜபதி மாலைன்னு இருக்குது. அதில் இந்த பாடலை படிக்கிறேன். ரொம்ப சின்ன பாடல் தான், இதுலேயே உங்களுக்கு புரிஞ்சிடும். ஒரு பிரம்மன் அண்டங்கள் அடிமுடி பெருமையே உண்ண முடியா, அதாவது உண்ண முடியானா கணக்கு பண்ண முடியாது. அவற்றின் 1000 கோடி மால் அண்டம் அரண் அண்டம் உற்ற கோடா கோடியே திருகலரு பல கோடி ஈசன் அண்டம் சதாசிவ அண்டம் எண்ணிறந்த திகழ்கின்ற மற்ற பெரும் சக்தி சத்தர் சீரண்டம் என் புகழ்வேன். உரு உறும் இவ்வண்டங்கள் அத்தனையும் அருள்வெளியில் உரு சிறு அணுக்களாக ஊடசைய அவ்வெளியின் நடுநின்று நடனமிடும் ஒரு பெருங்கருணை அரசே.
மருவி என்னை ஆட்கொண்டு மகனாக்கி அழியா வரம் தந்த மெய் தந்தையே, மணிமன்றின் நடுநின்ற ஒரு தெய்வமே, எல்லாம் வல்ல நடராஜபதியே. அதாவது பாருங்கள், அந்த கீழே வந்து கரெக்டாக சொல்லிட்டாரு. மருவி என்னை ஆட்கொண்டு மகனாக்கி அழியா வரம் தந்த மெய் தந்தையே. இந்த பாடலில் அதானே முடிக்கிறாரு. என்னை யாருன்னு உங்களுக்கு தெரியலையா, அந்த அருட்பெரும் ஜோதி, அந்த சித்தர் மகன் நானே அப்படின்றாரு. இங்கே அதை சொல்கிறாரா? மருவி என்னை ஆட்கொண்டு மகனாக்கி அழியா வரம் தந்த மெய் தந்தைன்னு சொல்லிட்டாரா? ஸோ அது கிளியர் ஆயிடுச்சு. இப்போ எத்தனை விதமான அண்டங்கள் இங்கே சொன்னார்? அதான் அங்கே சொல்கிற இகம் அறியீர் பரம் அறியீர். அப்போ அந்த பரம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ இருக்குது, இத்தனை அண்டங்கள் இருக்குது. நம்ம இத்தனை அண்டங்கள்லேயும் இந்த ஐந்தொழில் ஆற்றல் கடவுள் நிலை அறிந்து அம்மையம்மாதல்ன்றது வந்து இந்த அகவடிவு இங்கு அனகமடிவு ஆகணும் அப்படின்னா அந்த ஆன்மாவுக்குள்ளே போய் நம்ம அருட்பெரும் ஜோதியை கண்டு அந்த அருட்பெரும் ஜோதியாகவே ஆகி அங்கேருந்து வெளியே வந்து இத்தனை அண்டங்கள்லேயும் நம்ம வந்து என்ன பண்ணணும், நம்ம அந்த கடவுளுடைய அந்த ஐந்தொழில் ஆற்றல்களை நம்ம செய்யணும். அதுக்கு தான் இந்த மனித பிறவி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம இதெல்லாம் முயன்று பெற்று இந்த வேலைகளை நம்ம செய்யணும். இதை தான் கடவுள் நம்மள்ட்ட இருந்து எதிர்பார்க்குறாரு, இதை தான் நம்ம செய்ய சொல்கிறார். இதுக்கான முயற்சிகளை விட்டுட்டு நம்ம செய்கிற மற்ற எல்லா முயற்சிகளும் வீண். ஒரே ஒரு முறை விளக்கம் சொல்கிறேன் பாருங்கள். ஒரு பிரம்மன் அண்டங்கள் அடிமுடி பெருமையே உண்ண முடியாது, அவற்றின் 1000 கோடி மாலண்டம் அரணண்டம் உற்ற கோடா கோடியே திருகளறு பல கோடி ஈசனண்டம் சதாசிவ அண்டம் எண்ணிறந்த திகழ்கின்ற மற்ற பெரும் சக்தி சத்தர்தம் சீரண்டம் என் புகழ்வேன். உருவுறும் இவ்வண்டங்கள் அத்தனையும் அருள்வெளியில் உரு சிறு அணுக்களாக ஊடசைய அவ்வெளியின் நடுநின்று நடனமிடும் ஒரு பெருங்கருணை அரசே. கிளியர். ஸோ இப்போ இதுதான் அந்த பாடலுக்குள்ள விளக்கம் சொல்லியாச்சு. ஸோ தூய்மை அறிந்திலீரே அப்படின்னு சொல்கிறாரு. தூய்மையாக நம்ம வந்து இருந்தோம் அப்படின்னோம்னா இந்த உடல் வந்து என்ன ஆயிரும், தேக சித்தி கிடச்சிரும். ஏன்னா நம்ம எல்லாத்துலேயுமே கட்டுப்பாடோடு இருந்து நம்ம வள்ளல் பெருமான் சொன்ன அந்த எல்லாவற்றையும் நம்ம ஃபாலோ பண்ணும்போது தூய்மை சுத்தம் நம்மளுக்கு கிடைக்கும்போது கண்டிப்பாக தேக சித்தி கிடச்சிரும். அதுக்கப்புறம் என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறணும், அகவடி ஆன்மாவுக்குள்ளே மட்டும் இல்லாமல் அங்கேருந்து வெளியே வந்து இந்த பரம்னு சொல்லக்கூடிய பல அண்டங்கள் இருக்குது, கோடிக்கணக்கான அண்டங்களை சொல்கிறாரு. எல்லா அண்டங்களிலும் வள்ளல் பெருமான் மாதிரி அரை கணத்தில் ஏகி கண்டு கொண்டேன்னு சொல்கிற மாதிரி நம்மளும் அதை அந்த மாதிரி செய்யக்கூடிய அந்த சித்தி வல்லமும் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இதுதான் நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டியது. இது இல்லாமல் மற்றதெல்லாம் தெரிஞ்சு ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்றாரு. என்னைய தெரியலையா, நான் சித்தர் மகன்னாரு. அதுவும் அந்த பாடல்லே வந்துருச்சு. ஸோ இதோட இந்த பாடல் விளக்கத்தை நான் முடிக்கிறேன். நம்ம அடுத்த பாடலில் 19வது பாடலை பற்றி பார்ப்போம். இதுவரைக்கும் பொறுமை காத்து எனது இந்த வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.